தூத்துக்குடி மீனவன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு கலர் மீன், அழகான சூப்பரான ஒரு கலர் மீன் காமிச்சேன், அதை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கும் அதை விட இன்னும் கூடுதலான ஒரு அழகான மீன். இந்த மீன் படத்தெல்லாம் நடிச்சிருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, அதுதான் இது. இது பேர் வந்து நீமோ பீஸு. நாங்கள் சொல்கிறது வந்து தாமரை காத்தா மீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மீன் தண்ணிக்குள்ள பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம நீஞ்சி தண்ணிக்குள்ள போகலாம். தண்ணிக்குள்ள போகும்போது இது வந்து காதை வந்து கடிக்கலாம் ஓடி வருவான். தண்ணிக்குள்ள போட்டு போட்டு தான் நான் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். தண்ணிக்குள்ள போக அவ்வளோ அழகாக இருக்கும். கடலுக்குள்ள ஒரு தாமரை மாதிரி ஒரு உயிரினம் இருக்கும், பவளப்பறையோட சேர்ந்தது. அந்த உயிரினத்தோட தான் இந்த மீன் வந்து மேலே சுற்றிக்கிட்டே இருக்கும். இதோட கலர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த இதில் மேலாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில், ஒயிட் கலரு, அதுக்கப்புறம் மஞ்சள் கலரு, அவ்வளோ சூப்பராங்க. தண்ணிக்குள்ள விட்டுறேன், என்ன நீங்கள் என்னை திட்டுவீங்க. நீங்கள் இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லுங்கண்ணா. இந்த தாமரை காத்தா வந்து கடலுக்குள்ளே இருக்கிற ஒரு அழகான ஒரு மீன். இந்த மீனை வச்சு ஒரு படமே எடுத்திருக்காங்கன்னா நம்பிக்கோங்கண்ணா. ஓகே, தண்ணிக்குள்ள விட்டுறேண்ணா. பாய், டாடா, பாய் பாய். இன்னொரு குட்டி குட்டி மீன் வந்திருக்கு பாருங்க. ஆட்டுத்தலை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் இந்த மீனை. த தண்ணிக்குள்ள பார்க்க ஒரு கூட்டமாக அழகாக அலையும். இதுவும் தேவை, தண்ணிக்குள்ள விட்டோம். எல்லா மீனும் தண்ணிக்குள்ள விட்டாச்சு பார்த்துக்கோங்கண்ணா. தாமரை காத்தான் வந்து தண்ணிக்குள்ள கிடக்கும் போது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம பின்னாடியே ஓடிக்கிட்டே வரும். அந்த ஒரே ஒரு தாமரையில் ஜோடி ஆணும் பெண்ணும் ஒன்று போல் நிற்கும். குட்டி இருந்தாலும் அந்த குட்டியே நிற்குங்க. மேலே இருந்து பார்க்கும்போது என்னடா இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தோன்ற அளவுக்கு சூப்பராக இருக்கும்.